ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் திருவடிகள் போற்றி போற்றி என்று இந்த பதிவை நாம் ஆரம்பிக்கின்றேன் நண்பர்களே. சிவபெருமானுடைய அருளினை பெற இந்த ஐந்து விஷயங்களை தவறாமல் நம்ம கடைபிடித்து வந்தோம் என்றால் நிச்சயமாக நம்மால் சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற முடியுங்க. சிவபெருமானுடைய அருளை பெறுவது அவ்வளவு எளிதான காரியமில்லை என்று பலரும் நினைக்கின்றார்கள் இல்லையா? ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க. யார் ஒருவர் மன உறுதியுடன் எந்த ஒரு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளையெல்லாம் தாண்டி முறையாக சிவ வழிபாடை செய்து வருகின்றார்களோ நிச்சயமாக அவர்களால் சிவபெருமானுடைய அருளை முழுமையாக பெற முடியுங்க. அதனால தான் அவனருளாலே அவன்தாள் பணிந்து என்று நம்முடைய முன்னோர்கள் அந்த வாக்கிற்கு ஏற்ப நம்ம அவரை அப்படியே பிடிச்சிக்கணுங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம வந்து சிவபெருமானை நம்ம அப்படி விட்டுறவே கூடாது. ஒரு விஷயத்த நம்ம எப்போவுமே தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த ஒரு சிவாலயத்திற்கு நம்ம எம்பெருமான் ஈசனை வழிபட சென்றாலும் முதலிலே நமக்கு சிவபெருமானுடைய அருள் என்பது இருந்தால் மட்டுமே அது சாத்தியமாகுங்க. இல்லைனா நம்ம நினச்சாலும் கூட நம்மளால் அவரை வழிபடவே முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி நம்ம எந்த ஒரு சிவாலயத்திற்கு சென்றாலும் அப்படி வந்த உடனே வேகமாக அப்படி கோயிலுக்குள்ளே போயிட்டு கருவறைக்குள் சென்று நாம் வழிபடணும் அப்படின்னு நினைக்கவே கூடாதுங்க. முதலிலே அந்த சிவபெருமானுக்கு மெய்க்காவலராக இருக்கக்கூடிய நந்தி பகவானிடம் அனுமதி வாங்கிவிட்டு தான் நம்ம எம்பெருமான் ஈசனை வழிபட செல்ல வேண்டுங்க. சிவபெருமானை முறையாக வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்குங்க. தீய கர்மாக்களில் இருந்து முழுமையாக விடுபட சிவ வழிபாடே ஒரே வழி என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சிவபெருமானை ஒரு சில குறிப்பிட்ட முறைகளில் வழிபட்டால் அவருடைய அருளினை நம்மால் எளிதில் பெற முடியுங்க. அதே மாதிரி சிவ வழிபாட்டில் ஈடுபடும் போது சிவபெருமானின் அருள் மட்டுமின்றி நம் உடலுக்குள்ளே சிவத்தை உணர முடியுங்க. ஆன்ம பலம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான நன்மைகளை நம்மால் பெற முடியுங்க. தெய்வங்கள் அனைத்திற்குமே தலைவனாக விளங்கக்கூடியவர் சிவபெருமான் என்று நம்முடைய இந்து புராணங்களிலே தெளிவாக சொல்லுகிறதுங்க. அதனால தான் சிவபெருமானுக்கு மகாதேவன் என்ற திருநாமமும் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது.
அதுபோல உலக உயிர்கள் அனைத்திற்குமே ஒரு மெய் பாதுகாவலராகவும் உலக உயிர்கள் அனைத்திற்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு தெய்வமாகவும் சிவபெருமான் திகழ்கின்றார். சிவனுக்குள் தான் எல்லாமே அடங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆதியும் அந்தமும் இல்லாதவர், அனைத்திற்குமே அப்பாற்பட்டவர் எம்பெருமான் ஈசன். சிவபெருமானை பலவிதமான வேதங்கள் வாழ்த்தி போற்றுகின்றதுங்க. சிவனின் அருள் இருந்தால் பிறப்பு அறுப்பு இல்லாத முக்தி நிலையை அடைய முடியும் என்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். சிவனின் அருளை பெறுவதற்காக நம்முடைய முனிவர்களும் ரிஷிகளும் பலாயிரம் ஆண்டுகள் தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போதைய நம்முடைய இந்த காலகட்டத்திலே தவம் இருப்பது சாத்தியமில்லாத ஒன்றாகும் இல்லையா? அப்படி என்றால் சிவனின் அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பலரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சில எளிமையான விஷயங்களை தொடர்ந்து நாம் செய்து வந்தாலே சிவனின் அருளை பெற்றுவிடலாம் என்று நம்முடைய இந்து புராணங்களில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. சிவபெருமானுடைய அருளினை நாம் பெறுவதற்கான பலவிதமான வழிகள் இருந்தாலும் ஐந்து முக்கிய வழிகளை பற்றி இன்று நான் கூற இருக்கின்றேன். முதலிலே நாம் பார்க்க இருப்பது மந்திர ஜபம். மந்திர ஜபம் அப்படிங்கிறது என்னன்னா, பக்தி செய்வதும் முழுவதுமாக நம்ம சரணாகதி அடைவது தாங்க. எனக்கு எதுவுமே வேண்டாம், இந்த உலகத்திலே எனக்கு நீ மட்டுமே போதும் அப்படின்ட்டு நம்ம சிவபெருமானை முழுமையாக சரணாகதி அடைந்து விடுவதே நம்ம சிவபெருமானின் அருளை பெறுவதற்கான ஒரு மிக சிறந்த வழியாகுங்க. சிவபெருமானுடைய பாதத்திலே கீழே விழுந்து அப்படியே நம்ம சரணாகதி அடைஞ்சிடணுங்க. எதுவுமே வேண்டாம் சிவனே, எனக்கு நீ மட்டுமே போதும் அப்படின்னு நம்ம அவரை பிடிச்சுக்கணும். விடாப்பிடியாக பிடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவர் நம்மளை விடவே மாட்டாருங்க. அதே மாதிரி சிவபெருமானுடைய மூல மந்திரமான, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நாம் தினமும் உச்சரித்து வரும்போது சிவனின் அருளை பெற நமக்கு கண்டிப்பாக உதவுங்க. சிவபெருமானின் திருநாமங்களை நம்ம மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதால் சிவகுணங்கள் நமக்குள்ளே வர துவங்குங்க. சிவத்தை உணரக்கூடிய ஆற்றலானது நமக்கு கிடைக்கும்போது சிவபெருமானின் அருளும் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மைங்க. சிவ வழிபாடு செய்வதும் சிவனின் லிங்க ரூபத்திற்கு தொடர்ந்து பூஜை செய்வதும் ஆன்ம பலத்தை அதிகரிக்க செய்யுங்க. அதே மாதிரி நம்முடைய வீட்டிலுள்ள பூஜை அறையில் ஒரு சிறிய சிவலிங்கத்திற்கு பாலபிஷேகம், தயிரபிஷேகம், தேன் அபிஷேகம், தண்ணீர் அபிஷேகம், சந்தன அபிஷேகம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்து தினமும் வழிபட்டு வர வேண்டுங்க.
மலர்கள் படைத்து பூஜைகள் செய்து நம்ம தொடர்ந்து நம்ம சிவ வழிபாடு செய்து வர வேண்டுங்க. சிவலிங்கம் என்பது சிவபெருமானுடைய அருவுருவம் என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டுங்க. அதை நம்ம தினமும் அபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதன் மூலம் சிவபெருமானுக்கு நம்ம மிகவும் நெருக்கமானவர்களாக மாற ஒரு நிலையானது வந்துவிடுங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்க இருப்பது ருத்ராபிஷேகங்க. இந்த ருத்ராபிஷேகம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் என்று தான் சொல்ல வேண்டும். சிவனின் அருளை விரைவாக நம்ம பெறுவதற்கு மிக சிறந்த வழி என்று சொன்னால் அது இந்த ருத்ராட்சபிஷேகம் என்று தான் சொல்ல வேண்டும். சிவன் என்றாலே இன்பத்தை வழங்கக்கூடியவர் என்று பொருள் இல்லையா? திருமணம், காதல், மகிழ்ச்சி, செல்வம், சக்தி, ஞானம் போன்ற எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் வழங்கக்கூடியவர் நம் எம்பெருமான் ஈசன்க. எளிதில் மனம் மகிழ்ந்து பக்தர்களுக்கு அருள் செய்து அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தரக்கூடிய தெய்வம் நம் சிவபெருமான். ருத்ராபிஷேகம் நம்ம சிவனுக்கு நாம் தொடர்ந்து செய்து அவரை நாம் மகிழ்வித்து வரும்போது நிச்சயமாக நமக்கான அந்த பலன் என்பது உறுதியாக கிடைக்குங்க. சிவபெருமானுக்கு விருப்பமானதும் அதே மாதிரி மிக நீண்ட சடங்கு என்று சொன்னால் அது இந்த ருத்ராபிஷேகம் தாங்க. இந்த ருத்ராபிஷேகம் செய்வதும் அதே மாதிரி இந்த யாகத்தில் கலந்து கொள்வதாலும் நம்முடைய வாழ்வில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வழியை எம்பெருமான் ஈசன் நமக்கு அருள்வாருங்க. அதனால் சிவாலயத்திலே நடக்கக்கூடிய இந்த ருத்ராபிஷேகத்தில் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டுங்க. வீட்டில் உள்ள எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், குடும்பத்தடை, திருமண தடை, எந்த ஒரு பிரச்சனையாக தீர்க்கவே முடியாத ஒரு பிரச்சனை என்று இருந்தால் கூட நிச்சயமாக இந்த பூஜையில் கலந்து கொள்ளும்போது அதற்கான தீர்வு என்பது உறுதியாக கிடைக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருப்பது சிவலிங்க அபிஷேகம். சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்று அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான் இல்லையா? பலவிதமான பொருட்களால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதும் அவரை குளிர்விப்பதும் அவருக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகுங்க. பாலபிஷேகம், தேன் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், சுத்தமான தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்வதும் வில்வத்தால் அர்ச்சிப்பதும் சிவனின் அருளை பெற்றுத்தரக்கூடியதாகுங்க. கங்கை நீரினால் சிவனுக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அபிஷேகமாகுங்க. மறக்காமல் நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது சிவாலயத்திற்கு சென்று நம்மால் முடிந்த அபிஷேகங்களை செய்து வரும்போது நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் வளங்கள் அனைத்தும் கிடைக்குங்க. ருத்ராட்சம் அணிவது பொதுவாக நம்ம அனைவரும் இந்த ருத்ராட்சத்தை பார்க்கும் பொழுது முதலிலே நம் நினைவுக்கு வருவது சிவபெருமானுடைய சொரூபம் தாங்க.
ருத்ராட்சம் அப்படிங்கிறத நம்ம பார்த்த உடனே நம் நினைவிற்கு வருவது சிவபெருமான் தாங்க. அந்த அளவிற்கு ருத்ராட்சம் சிவனின் அம்சமாக கருதப்படுகிறதுங்க. அதை அணிவதால் நமக்கு அளவில்லாத, நமக்கு என்ன சொல்கிறது, பலவிதமான பலன்களை தரக்கூடிய ஒரு மிகவும் அற்புதமான ஒரு பொருள் என்று சொன்னால் இந்த ருத்ராட்சம் தாங்க. ருத்ராட்சம் மனித குலத்திற்கு ஈசன் அளித்த ஒரு அருட்கொடையாக கருதப்படுகிறதுங்க. ருத்ரன், அகசம் என்ற சமஸ்கிருத சொற்களின் இணைவே இந்த ருத்ராட்சம் என்பதுங்க. சிவனின் கண்ணீரில் இருந்து தோன்றிய இந்த ருத்ராட்சத்தை நாம் அணிந்து கொள்வதால் சிவபெருமானுடைய அருள் என்பது நமக்கு கிடைக்க உறுதுணையாக இருக்குங்க. பலவிதமான முகங்களையுடைய ருத்ராட்சங்கள் இருக்கின்றது நண்பர்களே. சிவபக்தர்களாகிய நீங்கள் கட்டாயம் ஒரு ருத்ராட்சமாவது கழுத்தில் அணிவது நல்ல ஒரு பலனை தருங்க. குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை யார் வேண்டுமென்றாலும் இந்த பஞ்சமுக ருத்ராட்சம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முக ருத்ராட்சத்தை அணியலாம்ங்க. நண்பர்களே, இந்த பதிவிலே கூறியுள்ள பலவிதமான அபிஷேக இந்த முறைகளையும் சிவபெருமானுக்கே உரிய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய அந்த மந்திரத்தையும் நாம் தொடர்ந்து ஜபித்து வரும்போது சிவபெருமானுடைய அருள் என்பது நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. நண்பர்களே, இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக பதிவுகளை தெரிஞ்சு கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு ஆன்மீக பதிவில் உங்களை நான் சந்திக்க வருகின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.